அனைவருக்கும் காலை வணக்கங்கள். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல தமிழ் புத்தாண்டையும் மகளிர் தினத்தையும் இணைத்து கொண்டாடுகின்ற அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. குரோதி என்பது தமிழ் புத்தாண்டின் பெயர். குரோதம் எனக்கு கும்பராசிக்கு ரொம்ப மோசமா போட்டிருக்கான். நான் வந்து ராசி பலன் ஜாதகம் எதிலும் நம்பிக்கை இல்லாத ஒரு பெண்மணி. என்னென்ன ஜோசியம் சொன்னாலும் ஒண்ணுமே எனக்கு நடந்ததில்லை. இந்த பொண்ணு 8ஆம் கிளாஸ் தாண்டாதுன்னா PhD வாங்கினேன். மாமியார்ட்ட படாத பாடுபடும்னா, ஆனா என் மாமியார் ரொம்ப நல்லவங்க. எனக்கு எங்க அம்மா காட்டில எங்க மாமியார் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சொன்ன செய்திகள் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஈவன் அதர்வைஸ் மறைமலையடிகள் குடும்பத்தில் ஜாதகம் எழுதுறது பார்க்கறது பழக்கமே கிடையாது. ஆச்சரியப்படுவீங்க நீங்க, எனக்கெல்லாம் ஜாதகமே கிடையாது. என் பெண்ணுக்கு என் பேர பசங்க வரையிலும் என் வீட்டில் ஜாதகம் பார்க்குற பழக்கம் கிடையாது. ஆஸ் it is அதான் வாழ்க்கை வாழ்வதற்குன்னு சொன்னேன். ஆற்று வழி படுவோம் புனை போல் ஆறுயிர் முறை வழி படும் சங்க இலக்கியத்துல வருது. ஒரு பெரிய படகு கொட்டுற மழையில ஆத்துக்குள்ள மாட்டுச்சுன்னா அந்த படகு ஆற்றை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆற்றின் போக்கில் படகு செல்வது போல நம்முடைய வாழ்க்கை. இப்படித்தான் ஆகணும், இப்படித்தான் படிக்கணும், இப்படித்தான் கல்யாணம் பண்ணணும், இப்படித்தான் விட ஆகணும், இப்படித்தான் இருக்கணும்னு எல்லாமே தலையில எழுதப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாம் இந்த பூமிக்கு வர்றோம். எப்படி பிறப்பு நிச்சயமோ அதே போல நம்முடைய மரணமும். எத்தனை பேர் தற்கொலை பண்ணி முயற்சி பண்ணி சாகாம பொழைச்சுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவர்களுக்கு மரணம் இன்னும் வரலேன்னு அர்த்தம், அந்த டைம் இன்னும் வரலேன்னு அர்த்தம். எனவே அப்படி வாழ்க்கை மீது ஆஸ் it is போகிற போக்கில் அப்படியே எடுத்துக்கிற இயல்பான ஒரு தன்மையை நான் அடைந்ததற்கு காரணம் இந்த ஜாதகத்து மேல அடிப்படை நம்பிக்கை இல்லாதது ஒரு காரணம். எது நடக்கும் கர்மா, கர்மாவை நம்ம தான் நல்லதோ கெட்டதோ நம்ம கர்மாவை நம்ம அனுபவிச்சாகணும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எல்லாமே நம்ம தான் காரணம். அடுத்த வீட்டுக்காரங்க சொன்னா ஏற்ற வீட்டுக்காரங்க சொன்னா. எனவே அப்படி பழகிய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை. ஆனாலும் குரோதம் வந்து பார்க்குற பழக்கம் இல்லைன்னா எங்க வீட்டு சமயக்காரமா கும்பராசி. அது என்ன பிரச்சனை, வருஷப்பிறப்பு அன்னைக்கு வந்து நான் லாஸ்ட் my second daughter Tamil வருஷப்பிறப்பு அன்னைக்கு she was 19. அதனால நான் வருஷப்பிறப்பு கொண்டாட மாட்டேன். ஆனாலும் அந்த வேப்பங்கொப்பா அதெல்லாம் மட்டும் மாங்காய் பச்சடி ஒன்று பண்ணுவோம். எவ்வளவு நம்ம சமையலுக்கும் வாழ்க்கைக்கும் எவ்வளவு ஒரு அருமையான வாழ்க்கை முறையை நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கணும். மாங்காய் பச்சடி தயவுசெய்து செல்போனை நிறுத்திடணும். உங்க காலில் விழுந்தா நான் கெஞ்சி கேட்குறேன். அதை மாதிரி ஒரு இம்சை வந்து உலகத்துல எதுவும் கிடையாது. நீங்க நிறுத்துங்க முதல்ல.
இந்த ஒரு மணி நேரத்துல எதுவும் கெட்டு போகாது. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எல்லாம் நம்ம ஒன்றும் பெருசா பண்ணல. பண்ணாலும் நம்ம நம்ம வாழ்க்கையை பத்தி சிந்திக்க போறோம். ஒரு ஷேரிங் தான், நான் ஒன்றும் பெருசா புதுசா சொல்ல போறதில்ல. It's a sharing about life. ஒரு சைலண்ட் மோட்ல போட்டுக்கிட்டீங்கன்னா, நான் தான் போட்டிருக்கேன், சைலண்ட் மோட்ல போட்டாச்சுன்னா அப்புறம் மிஸ்ட் காலை பார்த்து நம்ம என்ன பேசுறோமோ. ஏன்னா ஒரு அப்படியே அந்த ஃப்ளோ வந்து ஒரு பிரேக் ஆகும். யாரா இருந்தாலும் பேச்சாளர்களுக்கு வந்து ஒரு ஃபோன் அடிக்கிற மாதிரி ஒரு கஷ்டம் வந்து இந்த பாருங்க. நான் நிறுத்திடுவேன், வேற ஒன்றும் இல்லை. நிறுத்துறது நான் எங்க போயிட்டு இருக்கேன் அந்த கண்டினியூட்டி போயிடும் எனக்கு, அதனால தான். எனவே அந்த ராசி பலன் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கூட ஒரு ஆண்டு பிறப்பு என்று நீங்க போட்டுட்டீங்க. ஒரு இப்ப நான் வரணும், தமிழ் புத்தாண்டு இப்ப நான் போச்சு வாத்தியாருங்கிறதுனால அது கண்ணை உறுத்துது நமக்கு. ழகரத்துக்கு அப்புறம் வர வல்லினம் மிகும் தமிழ் புத்தாண்டு, தமிழ் தொண்டு, தமிழ் பணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நான் ஆர்டிஐ கமிஷனரா 5 ஆண்டுகள் இருந்தேன். ஹையஸ்ட் போஸ்ட் ஒரு தமிழ் படித்த பெண்மணிக்கு கிடைச்சது. அது it's equal to chief secretary cadre. 2.5 லட்சம் ரூபா சம்பளம், சிகப்பு லைட் போட்ட காரு, யூனிஃபார்ம்டு டிரைவர், 200 லிட்டர் பெட்ரோல், இத்தனையும் ஒருத்தர் அனுபவிக்கிறாங்கிறத எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. 3 பிஏங்க. அது நான் லைஃப்ல எனக்கு நிறைய தெரியாது. எனக்கு தெரிஞ்சது வந்து கொஞ்சோண்டு தமிழ், கொஞ்சோண்டு பாட்டு, வேற ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதுக்கே கபாலீஸ்வரனுக்கு இவ்வளவு கொடுத்துருக்காருன்னு ரொம்ப நிறைவா வாழ்க்கை நான் பார்க்குற ஆள். அதனால இந்த குரோத ஆண்டு என்ன பலன் நம்ம போட்டிருந்தாலும் அதை பற்றியெல்லாம் குப்பையில போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம். அவ்வளவுதான் ஈஸியஸ்ட் ஃபார்மல் இல்லையாம்மா? அதான் கொள்கை. நம்ம நல்லதை நினைப்போங்க, யாரும் கெட்டு போகணும்னு நினைக்க வேண்டாம். நல்லதே செய்வோம், முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வோம். நல்லது அதுவும் தானா நடக்கிறது. சரி, ஒருவேளை கெட்டதுன்னா ஓகே, அதை அப்படியே தாண்டி போயிட்டே இருக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒன்றும் அப்படியே ராஜபாட்டை, அப்படியே ரோஜா மலர்கள் தூய பாதை யாருக்குமே கிடையாது. அவங்கவுங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை.